இல்ல அவங்க தரப்புல சொல்றாங்க, இத்தனை பேர் இருக்காங்கல்ல, ஏன் இம்மானுவேல் சேகரை மட்டும் நீங்க வந்து மறவர் சமுதாயம் மட்டும் ஏன் பேசுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலையை முத்துராமலிங்க தேவரோடு சம்மந்தப்படுத்தி பேசியதுனாலதான் அந்த கசப்பு. ஆனால் அந்த சமுதாயத்து மக்களுக்கு ரொம்ப பேர் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. அவரோட அண்ணன் துரைசாமி ஃபார்வர்ட் பிளாக்காருன்றது தெரியல, அந்த குடும்பமே ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம்.
ஆமா, இம்மானுவேல் சேகரனார் அவருடைய குடும்பம் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம்.
ஆஹ் அந்த
அவர் மட்டும்தான் காங்கிரஸ்ல இருக்கிறார்.
ஆமா, அவர் மட்டும்தான் காங்கிரஸ்ல இருந்தாரு, மற்ற எல்லாருமே வந்து ஃபார்வர்ட் பிளாக் குடும்பம். அப்படி ஃபார்வர்ட் பிளாக் குடும்பத்தை சேர்ந்தவங்க இமானுவேல் சேகர் அவர்களுக்கு படுகொலைக்கு அப்புறமும் கூட முத்துராமலிங்க தேவர் பெருவாரியாக வெற்றி பெறார், பதிவாறு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறார். இது ஏன் இப்ப அரசியலுக்கு ஆக்கப்படுதுன்னா, என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தலை தூக்கியதோ அன்றுதான் இது அரசியலாக்கப்படுது. ஆஹ் செய்யாத கொலை குற்ற அண்ணாதுரை வந்து பசும்பொன்னுல பேசுறாரு, செய்யாத கொலை குற்றத்திற்காக காங்கிரஸ் வந்து முத்துராமலிங்க தேவர் மீது கொலை பழி